எல்லாருக்கும் வணக்கங்க. மூலிகை ஆயிலை பற்றி தான் பேச போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு செய்முறையை சொல்கிறேன் பாருங்கள். பதினஞ்சு வகையான மூலிகை ஆயில் நான் தயாரித்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அது எப்படி செய்கிறன்றதை பற்றி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிற போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் மூணு லிட்ரு ஆயில் செக் ஆயில் எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். மூணு லிட்ரு செக் ஆயில் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான பொருள் மூலிகைலாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம் மூணு லிட்டருக்கு அரை கிலோ வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். அரை கிலோ வெங்காயம் இது. இது வந்து நூறு கிராம் வெந்தயம், நூறு கிராம் வெந்தயம் போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் கருஞ்சீரகம், இது கருஞ்சீரகம்லாம் மெயினு. இது வந்து நூறு கிராம் போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் பெரிய நெல்லிக்காய், காட்டு நெல்லிக்காய், இது இது வந்து ஒரு எட்டு காய் வந்து நான் கட் பண்ணி எட்டு பத்து காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது இது வந்து இல்லை, இது கட் பண்ணி வச்சது மட்டும்தான், அரைக்கிறதுக்காக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கத்தாழை மூணு லிட்டருக்கு கத்தாழை வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி பீஸில் வந்து ரெண்டு பீஸ் போடணும். அது கிடைக்காதால நான் மூணு பீஸாக எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த இந்த கத்தாழை வந்து எப்பயுமே வெட்டி ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரம் வெளியே வச்சிடணும். இந்த எல்லோ கலர் இருக்கிறதெல்லாம் வெளியே வந்துடும். அது வெளியே வந்த பிற்பாடு அதை கட் பண்ணி போட்டுட்டு தான் பீஸு உள்ளே இருக்கிற ஜெல்லு எடுத்து அரைச்சி போடணும். அதுக்கப்புறம் கத்தாழை, அப்புறம் கொஞ்சம் முருங்கைக்கீரை, அப்புறம் செம்பருத்தி இலை, பச்சை இலை தான், எல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற எல்லா தழையும். அதுக்கப்புறம் மருதாணி, மருதாணி உருவி கழுவி வச்சுருக்கிறேன் பாருங்கள். எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் செம்பருத்தி பூ மூணு லிட்டருக்கு வந்து ஒரு முப்பது பூ போடணுங்க. அதில் இந்த காம்பெல்லாம் கிள்ளிடணும். இந்த காம்பை கிள்ளிட்டு இதில் உள்ளே இருக்கிற அந்த மகரந்தம் இருக்கும் இல்லைங்களா, அதையும் கிள்ளி எடுத்து போட்டுடணும். அதுக்கப்புறம் இது வந்து கருவேப்பிலைங்க, செம்பருத்தி பூ ஒரு முப்பது, கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு அஞ்சு ரூபாய் கட்டு நீங்கள் ரெண்டு வாங்குனீங்கன்னா கூட போதும். அப்புறம் அவுரி இலை, அவுரி அவுரி இலை கிடச்சிச்சின்னா நம்மளுக்கு ரொம்ப நல்லது. எனக்கு வந்து அதெல்லாம் இங்கே கிடைக்கல, அதனால் அவுரி பவுட்ரு வாங்கின்னு வந்துட்டேன். அவுரி பவுட்ரு ரெண்டு பாக்கெட்டு, நூறு நூறு கிராம் வந்து ஐம்பது ஐம்பது கிராம் வந்து நூறு கிராம் வந்து எடுத்துன்னு இருக்கிறேன் ரெண்டு பாக்கெட்டு. அதே மாதிரி வெள்ளை கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணிக்கு அந்த பொடியை நம்மளுக்கு எது தழை கிடைக்கல, அதனால் அதுவும் பொடியாகவே வாங்கின்னு வந்துட்டேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய முடி வந்து வளர்கிறதுக்கும் முடியில் இருக்கிற அந்த இளநரை போகிறதுக்கு மட்டும்தான் இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். அது மட்டும் இல்லாத நல்லா க்ரோத் ஆகுது, நல்ல ஒரு அந்த பொடுகு இல்லாமல் தலையை வந்து பாதுகாக்குது. ஏன்னா இது எல்லாமே கோல்டு தான். இது கோல்டாக இருந்தாலும் இதை நம்ம நல்லா ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கொதிக்க விட்ருவோம். எண்ணெயை கொதிக்க வச்சு ஆற வச்சு அதுக்கப்புறமா எடுக்கிறதுனால இது எந்த ப்ராப்ளமும் வர்றதில்ல, சூப்பராக இருக்கும் ஆயிலு. இப்போ இது எப்படி வந்து அரைக்கலாம் அப்படின்றத பற்றி ஃபஸ்ட்டு நான் கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கத்தாழையில் வந்து இந்த ஃபஸ்ட்டு ஜெல்லு இருக்கு இல்லைங்களா, அது எல்லோ கலரில் இருக்கும். அதை வந்து சீவி கீழே போட்டுடுங்க ரெண்டு சைடும். அதுக்கப்புறம் இப்படி ஓரம் இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்குங்க. அப்புறம் இந்த சென்டரில் இருக்கிற அந்த மேலே இருக்கிற தோலை வந்து இப்படி சீவிட்டிங்கனாக்கா இது ஜெல்லு உள்ளே இருக்கும். நல்லா பெருசாக கத்தாழை எடுத்துக்கோங்க, அப்போ தான் ஜெல்லு கிடைக்கும் நமக்கு. இல்லைன்னா ஜெல்லு வந்து உள்ளே வந்து கிடைக்கிறதில்ல. இப்படி கட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு இதுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அரைச்சி இது கத்தாழை எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஒரு ஜாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு அரைச்சிக்கலாம். இதுக்கு ஒரு கத்தாழை போட்டிருக்குறோம். இப்போ இது கூட வந்து நெல்லிக்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம், வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது ஒரு நாலஞ்சு முறை நம்ம அரைக்கணும். பெரிய ஜாராக இருந்தால் மூணு முறை அரைச்சா போதும். கருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை கொஞ்சம், மருதாணி, செம்பருத்தி இலை, கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சம் பூ, செம்பருத்தி பூ, இது எல்லாமே போட்டுட்டு இது அப்படியே அரைச்சா கண்டிப்பாக அரையாதுங்க. அதனால் தேங்காய் எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் நம்ம அரைக்கணும். ஏன்னா பச்சை தண்ணி அது தண்ணி படக்கூடாது. தண்ணி படாமல் எண்ணெயிலே அரைச்சி எடுத்துகிட்டு வந்து, ஏன்னா நம்ம காய்ச்ச போகிறோம், அந்த எண்ணெய் பூரா இதிலே வந்துடும். இதை எப்படியும் அரைப்படாது. இப்போ இந்த ஆயில் ஊற்றி இருக்கிறோம் இல்லைங்களா, இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் மிக்சியில் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த த அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு அரைச்சின்னு வந்தோம் இல்லைங்களா. இது வந்து நைஸாகவும் அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சி இந்த கடாயில் கொட்டி வச்சுக்கோங்க. கடாயை சிம்மில் வச்சுட்டு கூட அப்படியே கூட கொட்டலாம். நம்ம வந்து அப்படியே எல்லாத்தையும் கொட்டிட்டு அதுக்கப்புறம் ஆயிலை ஊற்றி கலந்து கொதிக்க வச்சிடலாம். இது மாதிரி கொர கொரப்பாக எல்லாத்தையும் அரைச்சி கடாயில் கொட்டி வச்சுக்கோங்க. இப்போ நான் இது எல்லாத்தையுமே இது மாதிரி தான் அரைச்சிக்கணும். இது எல்லாத்தையுமே அரைச்சிட்டு மறுபடியும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து எல்லா மூலிகையும் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம். கொர கொரப்பாக தான் இருக்குது, பாதி அரைஞ்சி அரையாமலும். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க.
ஒன்று ஒன்று அரைப்படாமல் தான் இருக்கணும். ஏன்னா நம்ம எண்ணெய் காஞ்சிச்சின்னா அது முருந்து வரும். அது முருந்து வரக்குள்ளே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுன்னு. நல்லா கலக்கிக்கின்னு இப்போ இந்த பவுட்ரு இருக்குதுங்களா, அந்த பவுட்ரு ஒன்று ஒன்றா கட் பண்ணி கொட்டிக்கலாம். அதில் கொட்டி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி. இது எல்லா பொடியும் நாலு பாக்கெட்டு இரநூறு கிராமு எல்லாத்தையும் இது மாதிரி கொட்டி இந்த தழை கூடயும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கத்தாழை வந்து முடி ஷைனிங்காகும். மருதாணி வந்து கொஞ்சம் நம்ம முடியை கருப்பாக்கும், கருவேப்பிலையும் கருப்பாக்கும். வெள்ளை கரிசலாங்கண்ணி, அவுரி இதெல்லாம் முடி வளர்கிறதுக்கும் பொடுகு போகிறதுக்கும் அது சூட்டபுளாக இருக்கும். இது வந்து அவுரி பொடி. இது அவுரி பொடி பச்சையாக தான் இருக்கும் எப்பயுமே. இது தழையாக கிடச்சா இன்னும் ரொம்ப நல்லதுங்க. இப்போ எல்லா தழையும் போட்டு அரைச்சோமே மிக்சியில், அது மாதிரி இதையும் போட்டு அரைச்சா இன்னும் பவர் ஜாஸ்தியாக இருக்கும். அதெல்லாம் வில்லேஜில் கொல்லையில் இருக்கும், நம்மளுக்கு அது கிடைக்கிறது இல்லைங்க. இது இந்த பொடியெல்லாம் நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா எல்லா பொடியும் கிடைக்குங்க. எல்லா பொடியும் வாங்கின்னு வந்துடலாம். நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்போதுக்கு அதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றுங்க. இல்லைனாக்கா இது எல்லாம் பவுட்ரு மேலே தெறிக்கும், புகையாயிடும். இப்போ வந்து நம்ம இதெல்லாம் அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணதுலேயே ஒரு அரை லிட்ரு போயிடுச்சு. எல்லா எண்ணெயும் இதில் தான் இருக்கும். இப்போ இருக்கிற எண்ணெய் எல்லா எண்ணெயும் எடுத்து இதிலே ஊற்றிடலாம். இந்த ஆயில் மரச்செக்கில் ஆடுனதுங்க, பியூர் தேங்காய் எண்ணெய். போயிட்டு அங்கேயே நின்று ஆடின பிற்பாடு சூடாக ஆற வச்சு அப்படியே ஊற்றி எடுத்துன்னு வந்தேங்க. ஏன்னா ஆயில் வந்து சுத்தமாக இருந்தால் தான் முடி வளரும், முடி கொட்டாது. தேங்காய் காய வைக்கல சல்ஃபர்னு ஒரு கெமிக்கல் கலந்து காய வைப்பாங்க. அது வந்து சீக்கிரமாக வந்து காயறதுக்காக அந்த கெமிக்கலை போடுவாங்க. அது மாதிரி போட்ட ஆயிலை எப்பயுமே நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. அது வந்து முடி வளரவும் வளராது, முடி இது இது க்ரோத்தாகவும் ஆகாது. கெமிக்கல் வந்து நம்ம மண்டையில் அப்படியே தான் இருக்கும். அதனால் கெமிக்கல் இல்லாத அந்த சல்பர் போடாத தேங்காய் காய வச்சு வில்லேஜ்லேருந்து எடுத்துகிட்டு வந்து ஆட்டுறாங்க பாருங்கள், அந்த மாதிரி இருக்கிற எண்ணெயை தான் வாங்கி நம்ம வந்து ஹேர் ஆயிலுக்கு பயன்படுத்தணும். சல்பர் போடாத ஆயில் அப்படின்னு கேட்டு வாங்குங்க, அதுதான் நல்லது உங்களுக்கு. இது வந்து மூணு லிட்டருக்கு தான் இந்த கடாய் அளவு வச்சுருந்தேன். இது ஃபுல்லாக அப்படியே கலக்கிட்டு கொஞ்சமாக கலக்குங்க. அதுக்கப்புறம் அடுப்பில் வச்சுட்டாக்கா சூடு ஏற ஏற எல்லாமே க கலந்து வந்துடும். நல்லா பெருசாக எடுத்துக்கோங்க நீங்கள் கடாய், நீங்கள் அது கரெக்டாக ஆகிடும். நம்ம போய் இப்போ அடுப்பில் காய வச்சிடலாம். முக்கால் மணி நேரம் இது காயணுங்க அடுப்புலேயே. இப்போ பாருங்கள், அந்த ஆயிலை எடுத்துகிட்டு வந்து அடுப்பு பற்ற வச்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ அது சூடு ஏற ஏற இது எல்லாமே அப்படியே கலங்கிடுங்க. கலங்கி நல்லா சுண்டி வந்துடும், வெந்து போயிடும். அது வெந்த பிற்பாடு தான் அதில் இருக்கிற அந்த சா சாரெல்லாம் வந்து எண்ணெயில் இறங்கும். அப்படி எண்ணெயில் இறங்கக்குள்ள தான் நமக்கு வந்து சுத்தமான ஆயில், சூப்பரான மூலிகை ஆயில் நமக்கு கிடைக்கும். அந்த சாறு இறங்கிறதுக்காக தான் முக்கால் மணி நேரம் நல்லா சிம்மில் வச்சு கொதிக்க வைக்குவேன். அவ்வளோதாங்க. இதை நான் காய வச்சுட்டு சுண்டின பிற்பாடு எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், அந்த மூலிகை எல்லாத்தையும் போட்டு மூணு லிட்ரு எண்ணெய் ஊற்றி இந்த கடாயில் நல்லா ஒரு முக்கால் ஹவர் நல்லா கொதிக்க வச்சு ஒரு நைட்டு ஃபுல்லாக ஆற வச்சு எடுத்துன்னு வந்திருக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ க்ரீனிஸாக சூப்பராக இருக்குது, கெட்டியாக வந்திருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கணும். வெள்ளை துணி எடுத்துக்கின்னு காய வச்சு ஒரு டப்பா வச்சு இந்த டப்பா மேலே அந்த வெள்ளை துணியை போட்டு நல்லா அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா இது வந்து கீழே விழாத மாதிரி இந்த டப்பா உள்ள அந்த துணியை கொஞ்சம் சுற்றி வச்சிட்டிங்கனாக்கா நம்ம ஊற்றுற எண்ணெய் வந்து கீழே விழாது. கொஞ்சமாக அப்படியே கொஞ்சம் இது பண்ணிட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கரண்டியில் குழி கரண்டி தான் நம்ம போடணும். குழி கரண்டியை போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இதில் ஊற்றி அப்படியே ஃபில்ட்ரு பண்ணணும். அது வந்து சீக்கிரமாக ஃபில்ட்ரு ஆகாது. பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் அப்படி நிண்டி விட்டு நிண்டி விட்டு பண்ணிங்கனாக்கா அப்படியே லைட்டாக இறங்கினே இருக்கும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த திப்பிலாம் இருக்கும். திப்பி நிறைய சேர்ந்த பிற்பாடு அதை கையால் புழிஞ்சி விட்டுட்டு எடுத்துக்க வேண்டியது தான். அவ்வளோதான். இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மேலோட மேலோட எடுத்து இது மாதிரி நான் எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ணி லாஸ்ட்டில் உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ எண்ணெய் வந்துருக்குதுன்னு சொல்கிறேன். அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் வடிகட்டி இப்போ எடுத்து வச்சுருக்கிறோம் பாருங்கள். முக்கால் டப்பா வந்திருக்கு. இந்த பிசைஞ்சு எடுத்த திப்பிலாம் பாருங்கள், இவ்வளோ திப்பி இருந்துச்சு. இப்போ இது எத்தனை லிட்ரு வருது? நமக்கு தேவை வந்து ரெண்டே கால் லிட்ரு இது வரணும். எல்லாமே சேர்த்து ரெண்டு லிட்ரு வந்திருக்கு. அப்புறம் ஒரு இது பாருங்கள், ஒரு நூறு எம்எல் வந்துருக்குது பாருங்கள். நூறு எம்எல் தான் வந்துச்சு. மீதி அந்த திப்பியில் கொஞ்சம், அந்த பாத்திரத்தில் கொஞ்சம், அது அதில் கொஞ்சம் ஒட்டின்னு போயிட்டுருக்கோம். பரவாயில்ல, நல்லா சுண்டிட்டு இருக்குது. ஒன்றும் கெட்டு போகாது, எண்ணெய் நல்லாவே இருக்குங்க. ரெண்டு லிட்ரு நூறு எம்எல் வந்துருக்குது. நம்மளுடைய முடிக்கு நல்லா குரோத் ஆகும், முடி கொட்டாது. இளநரை, முக்கியமாக இலை நரை வந்து இந்த எண்ணெயை தடவைனா ஒரு ஆறு மாதம் டைமுங்க. அதுக்கு ஆறு மாதத்துக்குள்ள உங்களுக்கு ஃபுல் ரிசல்ட் கிடச்சிடும். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லான ஒரு ஆயில் தான். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் நீங்கள் இந்த வீடியோவில் நீங்களே செஞ்சுக்க முடிஞ்சால் செஞ்சுக்குங்க.
அப்படி இல்லைனாக்கா உங்களால் செய்ய முடியலன்னா என்னுடைய ஃபோன் நம்பர் நான் கொடுத்துருக்கிறதுல எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிங்கனாக்கா நானே உங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உறவினர்களுக்கு எல்லாருக்கும் சொல்லி என்னுடைய சேனலுக்கு லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.